மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். செங்குன்றத்தில் மகாத்மா அரசியல் களம் சார்பாக சமத்துவ ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி. சென்னை செங்குன்றத்தில் மகாத்மா அரசியல் களம் சார்பாக சமத்துவ ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி செங்குன்றத்தில் அமைந்துள்ள முசாபரி மண்டப வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துவக்க உரை அபுல் ஹசன் பிலாலி நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆம் ஆத்மி கட்சி மாநில தலைவர் வசீகரன், ஆம் ஆத்மி கட்சி மாநில பொதுச் செயலாளர் ஜோசப் ராஜா மற்றும் கட்சி நிர்வாகிகள், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி சார்பாக முன்னாள் பொருளாளர் ஐயம்பேட்டை ராசா, சென்னை நிர்வாகி வீரமணி, ஜமா அத்துல் உலமா சபை மாநில துணை பொதுச் செயலாளர் காஜா மொய்தீன் ஜமாலி, ஐமுமுக மாநில செயலாளர் பஷீர், கலீல் ரஹ்மான் மற்றும் நிர்வாகிகள், ஆயிஷா பள்ளிவாசல் தலைவர் காஜா மொய்தீன், செயலாளர் லத்தீப் சாகுல் மற்றும் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் திரளாக கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் நீலமேகம், புயல் பிரசாத், மகளிர் அணியினர் மற்றும் நிர்வாகிகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி செல்வகுமார், அம்ஜத் நிர்வாகிகள், மமக அப்பாஸ் மற்றும் நிர்வாகிகள், மதிமுக வேலு மற்றும் நிர்வாகிகள், அன்னை தெரேசா அமைப்பு அருள், அப்துல் கலாம் அமைப்பு நரேஷ், தமிழக வெற்றி கழகம் சுரேஷ் மணி மற்றும் நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி சார்பாக பாஸ்கர், ஆனந்த், உமர் மற்றும் நிர்வாகிகள், முன்னாள் செங்குன்றம் பேரூராட்சி உறுப்பினர் வைத்தீஸ்வரன், பேரூராட்சி உறுப்பினர் கே ஆர் ரமேஷ், மூத்த பத்திரிகை நிருபர் முருகக்கனி, தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக விக்னேஷ், பிஎஸ்பி கட்சி சார்பாக ஜெனி, உங்கள் நண்பன் பாபு, ஹேமந்த், செங்குன்றம் ஜமாத்தார்கள் ஜானி பாஷா, அப்துல் ரசாக், ஹயத் பாஷா, காலேசா இஸ்லாமிய நலசங்க நிர்வாகிகள், நண்பர்கள், ஜமாத்தார்கள், பொதுமக்கள், சமத்துவ சொந்தங்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியின் முடிவில் நன்றியுரை தமின் அன்சாரி கூறினார். செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் ஹேமந்த். நன்றி.